அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 8ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சூரியன் 6ஆம் இடத்துல இருக்காரு. உடலுக்கு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகள் ஏற்படலாம். உரிய முறையில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். அனாவசியமாக கடன் வாங்காதீங்க. திருப்பி செலுத்த முடியாமல் சங்கடப்படுவீங்க. சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருக்கு. ஏற்ற இறக்கமாக வியாபாரம் நடந்தாலும் பண இறுக்கம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க காரியங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. துணிவுடன் சிந்தித்து செயல்பட்டு உங்களுடைய காரியங்களை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வியாபார விஷயமாக வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருப்பதால் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் களை கட்டும். உறவினர்களுடைய வருகையால் விருந்து நிகழ்ச்சிகள் அமோகமாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. கட்டுமான தொழில் உங்களுக்கு சுணக்கமாக நடக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலில் வந்த எதிர்ப்புகளை நீங்கள் முறியடித்து வெற்றி பெறுவீங்க. கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. தந்தையோரோடு வாக்குவாதம் செய்ய வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். 5க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலன் பெறுவது இந்த வாரத்தில் தனி சிறப்பு. பொருளாதாரம் அற்புதமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல உள்ள பிரச்சனைகள் தீரக்கூடியதாகும். 6ஆம் இடத்துல உங்களுடைய சூரியன் உங்களுக்கு வெற்றியையும் நிம்மதியும் ஆத்ம பலத்தையும் தருவார். 6இல் புதன் விலகி 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறார். பாக்கியஸ்தான அதிபதியான ராசியை பார்வையிடாத சுறுசுறுப்பு, புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கார். சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளப்படும். பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. செவ்வாய் ராகுவை பார்ப்பதால் உடல்நலனில் கவனம் தேவை. சகோதர உறவுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கார். முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்கள். புண்ணிய பலன் உங்கள் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவானால் உங்களுடைய உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்படும் போட்டி விலக்கக்கூடியதாகும். தடைப்பட்ட வேலை நடக்கக்கூடியதாகும். குரு அஸ்தமாதிபதி இருப்பதால் நெருக்கடி நீங்கும். வரவு அதிகரிக்கும். ஞாயிறு அன்று உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு படு சுறுசுறுப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமை செய்ய வேண்டிய வேலைகளை திங்கட்கிழமையில் நீங்கள் முடித்து விடுவீங்க. ஆனால் திங்கட்கிழமை செய்யக்கூடிய வேலையை சரியாக செய்ய மாட்டீங்க. எதிர்காலத்தை பற்றிய அடுத்த நாளை பற்றியும் சிந்திப்பதில் உங்களுடைய அக்கறையும் அன்றைய நாளின் மீது வைக்க வேண்டும். ஆர்வ கோளாறுகளை சில பல தவறுகளை நீங்கள் செய்யலாம். அப்படி கிடையாது. எந்த வேலையை முதலில் செய்ய வேண்டும், எந்த வேலையை பின்பு செய்ய வேண்டும், எந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த வார இறுதியில் டென்ஷன் அதிகமாகிவிடும். எல்லா விஷயத்திலும் கூடுதல் கவனம் இருக்கட்டும். தினமும் பைரவர் வழிபாடு செய்யுங்கள். பிரச்சனை விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனதில் மென்மையும் அதே சமயம் வலிமையும் கொண்டு நடக்கக்கூடிய மகர ராசிக்கு இந்த வாரம் நன்மை தரக்கூடிய புதிய தொடர்புகளை நீங்கள் பெறுவீங்க. தைரியஸ்தான சனி, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் மனதில் தன்னம்பிக்கையை உருவாக்குவார். அழகு சாதன பொருள் தயாரிப்பு, தனியார் துறை உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளால் மிகப்பெரிய ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொதுவாக உங்களுக்கு
கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலையில் சில குறிப்பிட்ட மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிலுமே எச்சரிக்கையாக செயல்பட வேணும். அடுத்தவரை நம்பி எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவது நல்லது. நீண்ட நாட்களாக நடந்து முடியாமல் இருந்த ஒரு வேலை நடக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையின் உடல்நலனில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. கடன் விவகாரங்களில் காலதாமதமாகும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய தடுமாற்றம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்காது. ஆனால் வருமானம் வழக்கம் போல் இருக்கு. உத்தியோகத்தில் நீங்கள் கவனமாக பணி செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணையும் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் இந்த வார இறுதியில் நடந்து முடியும். உடல் ஆரோக்கியத்தில் நன்மை தேவை. கலைத்துறையில் வாய்ப்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய ராசிநாதன் சனியின் சஞ்சாரத்தால் மிக அனுகூலமான ஒரு சூழல் உண்டாகலாம். புதனின் சஞ்சாரம் பண வரத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
நீண்ட தூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் தடங்கள் அகலக்கூடியதாகவும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவாங்க. சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறக்கூடியதாகவும் குடும்பத்தில் விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடன் சந்தோஷமான ஒரு பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு உங்களது பொருட்களை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. அரசியல் துறை வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். கலைத்துறையில் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறலாம். மாணவர்கள் முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவாங்க. படிப்பில் ஆர்வம் காட்டி பெற்றோரின் நன்மதிப்பை நீங்கள் வாங்கி வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் திடீரென அவசர முடிவை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நட்பு உறவினர்களுடன் நல்ல ஒரு நிலை நீடிக்கும். உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய வாகனங்கள் வாங்குவதில் இருந்த தடைகளை நீக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமாக நீங்கள் பயணத்தை மேற்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லவர்களுடன் தொடர்பு ஏற்படக்கூடியதாக இந்த காலத்தில் இருக்குது. எதிர்பாராத விதமான பண வரவு அதிகரிப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். வழக்குகளில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. அக்கம் பக்கத்தில் தேவையற்ற விவகாரங்களில் நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளுடன் மனமிட்டு சிரித்து பேசி பழகுங்கள். பெண்கள் தங்களை அழகுபடுத்தி கொண்டு அழகை வெளிக்காட்டும் வகையில் பல விழா நிகழ்வுகளை கை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு மாற்றத்திற்கான வாய்ப்புகள் வரலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே வெற்றியின் மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய இல்லத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உறவுகள் மிக மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கக்கூடியதாகும். அரசு பணியில் இருப்பவர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகள் மனம் மகிழும் வண்ணம் கடமை உணர்வுடன் செயல்படுவாங்க. பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு போதுமான தனவரவு இருக்குது. குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்பு மிக்க பெண்கள் ஆனந்தம் பெருகக்கூடியதாகவும் நவீன காலத்திற்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிப்பீங்க. நல்லவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு உங்களுக்கு மனம் உயர்ந்த எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய எடுக்கும் முயற்சிகள் சற்று தாமதமாக நடக்கும். எதிலுமே நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நன்மையே தரும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.